ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரொம்ப சோகத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சீனும். என்னால் உன்னை கல்யாணம் பண்ண முடிக்காமல் போயிடுச்சுன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. என் வாழ்க்கையில் நீ கிடையாதா அப்படின்னு சொல்லி மாயாவை நினச்சி வேதனையோடு இருக்காங்க. இனிமேட் மாயாக்கு நமக்கு சம்மதம் இல்லை, அவள் தான் நம்மளை வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அப்படி இருக்கும்போது இனிமேட் பேசியும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சீனோ. உடனே தண்ணி எடுத்து அவங்க மேலேயே வந்து கொட்டிக்கிறாங்க. டைனிங் டேபிளில் வந்து காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப ரகுராம் வராங்க. நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுற, எதுவாக இருந்தாலும் இப்பயே சொல்லிவிடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, மாமா நான் சொல்கிறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்கிறா, பிரச்சனையாக இருந்தால் நான் சரி பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இப்போ என்ன பண்ணலாம், சரி முதல்ல வந்து கேள்வி கேட்போம்னு சொல்லிட்டு ஜானகி வந்து பாட்டமாயிட்டாங்க. ஒருவேளை கல்யாணத்தை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்களோ, இல்லை மாயாவை லவ் பண்ணுறானோ அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து பேரெதிர்ச்சியாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒன்று வந்து சீன் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஜானகி கழுத்தில் எப்படி வந்து தாலி கட்டினீங்க? ஏன்னா அத்தைக்கும் உங்களுக்கும் நாள்பட்ட முன்னாடி பழக்கம்லாம் கிடையாது, கல்யாணத்துக்கு முன்னாடி திடீர்னு தானே தாலி கட்டினீங்க. இவன் என்ன அவன் வாழ்க்கையை பற்றி பேசுவான்னு பார்த்தா நடந்து முடிஞ்ச திருப்பியும் பிரச்சனை பண்ணிடுவான் போல இருக்கே எங்கள் வாழ்க்கைக்குள்ள அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுவா எனக்கு முதல்ல விருப்பமே இல்லாமல் தான் தாலி கட்டினேன். ஆனால் எனக்கு சொந்த பந்தம்லாம் பிரியக்கூடாது, யாருக்கும் தலைகுனிவாக ஏற்படுத்தக்கூடாது, நம்ம ஆசைகள் கனவுகள் என்ன வேணான்னு இருக்கலாம். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் நம்ம மற்றவங்களுக்காக வந்து யோசிக்கணும், நம்ம குடும்பத்துக்காக அதை விட நல்லா யோசிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அப்போனா என்னை பிடிக்காம தான் இத்தனை நாளாக என் கூட இருந்திருக்காரா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நம்ம என்ன முடிவெடுக்கிறோமோ அந்தந்த காலகட்டத்தில் எல்லாமே நல்ல விதமாக தான் அமைய போகுதுன்னு. என்னமாம்மா எனக்கு குலசாமி கிடச்சிருக்காடா மனைவியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மாவும் ரகுராமும். அதே மாதிரி தான் உனக்கும் நல்ல வாழ்க்கை அமைய போகுது, நீ கண்டதையும் நினச்சி உன் மைண்டை வந்து குழப்பிக்காத சரியா? ஏன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம சரியான முடிவு எடுத்திருக்கோமா இல்லை தப்பான முடிவு எடுத்திருக்கோமா நினச்சி நினச்சி சரியான முடிவை கூட தப்புன்னு தோணும், தப்பான முடிவை கூட சரின்னு சொல்ல தோணும். அதனால் யோசிக்கிறதை விட்டு குடும்பம் எப்படியா இருந்தாலும் நல்லதே இருக்கும். நீங்கள் இப்போ என்ன முடிவு எடுக்க போகிற? மாமா குடும்பம் தான் முக்கியம், குடும்பத்தோட நல்லதுக்காக என்ன வேணான்னு செய்யலாம். உங்ககிட்ட இருந்து நான் அதை தான் கற்றுக்கிட்டேன். நீ தாண்டா இந்த வீட்டோட அடுத்த ரகுராம், உன்னை நம்பி தாண்டா ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்குது, எனக்கு அப்புறம் எல்லாமே நீ தாண்டா, நீ பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன்னா சரி மாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை டோட்டலாக வந்து மறக்கிற மாதிரி அந்த சீனில் வந்து காட்டியிருக்காங்க.
ஒரு பக்கம் ரொம்ப சோகமாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா சரி கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகலான்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த கோயில் யாருக்கு தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ரொம்பவே பிடிக்கும். சந்தியா அம்மாக்காக. ஆமாம், அவள் எப்போ வெளியில் போகணும்னு சொன்னாலும் இந்த கோயிலுக்கு தான் வந்து ஓடோடி வருவாள். விளாட்றது, கோயிலில் வேலை பார்க்குறது, எதுவாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து முன்னுரிமை கொடுப்பா. அப்படிப்பட்ட அற்புதமான கோயில். இந்த கோயில் வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு பொழுதுபோக்குனாலே என்னன்னு தெரிஞ்சிச்சு. அப்படி என்ன இருக்குது? உங்கள் அம்மா உள்ளே வந்து என்னென்ன செய்வான்னு நான் உனக்கு சொல்கிறேன், அது எல்லாம் நீயும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாடியில் வந்து துணி காயப்படலான்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் மாடிக்கு வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. அத்தை சும்மாவே இருக்க மாட்டாங்களா? கீழே துணி காய போடலாம்ல, துணி துவைக்கிறதே பெரிய விஷயம். துவைச்ச துணியை மாடிக்கு வெயிட்டோட தூக்கிட்டு வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகுது. தூக்கிட்டு வரவங்களுக்கு தானே அருமை தெரியும். ஆமாம், கீழே விழுந்துச்சுன்னா மண் ஓட்டிடும், அப்புறம் திரும்ப துவைக்கணும் தான் அம்மா அது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கஷ்டமாக தானே இருக்கா நீ துவக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப துணியை வந்து உணர்த்துறாங்க. அப்பன்னு பார்த்து தனலட்சுமியோட ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் என்னது இவ்வளோ வந்து முட்டி தெரிகிற மாதிரி ட்ராயரும் சட்டையும் இந்த வீட்டில் யார் போடுறது? நிச்சயம் வேறு யார் போடுவா இந்த மாதிரி காஸ்டியூம்னா மாயா தான் போடுவா. இதை வச்சு அம்மாட்ட காட்டி கொடுத்து வேற லெவலில் பிரச்சனை ஆக்கிடலாம், ரகுராம் அம்மாட்ட வந்து சொல்லணும்னு சொல்லி தான் பத்மாவும் பார்வதியும் கீழே கொடுக்கணும்னு போகிறாங்க நம்ம ரமணி பாட்டிக்கிட்ட. ஒரு பக்கம் கோயிலுக்குள்ளே வராங்க, சாமி வந்து கும்பிட்றாங்க. கடவுளே எனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்ட, அதே மாதிரி என் பொண்ணுங்களுக்கும் கூடிய சீக்கிரம் நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அதை விட்டால் எனக்கு வேற என்ன வேணும்? எந்த பிரச்சனையும் இல்லாத நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுத்துரு, எனக்கு அது போதுங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து சாமிகிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. ஒரு மரத்துக்கிட்ட வராங்க. மரம் ஃபுல்லாக வந்து ஏதோ அவங்கவுங்க ஆசையெல்லாம் வந்து நிறைவேற்றணும்னா, நினச்ச காரியம் நடக்கணும்னா இந்த மரத்தில் வந்து சீட்டில் வந்து கட்டி அப்படியே ஒரு மாதம் வந்து வச்சுருந்தா, அதாவது 48 நாள் வச்சுருந்தா நடந்துடுங்கிற மாதிரி ஜானகி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க தனலட்சுமி கிட்டையும் மாயா கிட்டையும். அப்போனா இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம எழுதாமல் போனால் தப்பாயிடுமே, எழுதிட்டு தானே போகணும் அப்படின்னு சொல்லும்போது சரி எழுதலாம் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வந்து எழுதுறாங்க. ஒன்றை வந்து நம்ம மாயா வந்து படிக்க பார்க்குறாங்க. அவங்கவுங்க ஆசையை யாரும் படிக்கக்கூடாது, சரியா, அப்போ தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு வந்து எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் நல்லா இருக்கணும், என் பொண்ணுங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல வாழ்க்கையாக அமையணுங்கிற மாதிரி தான் சாமியை வந்து கும்பிட்டுட்டு அப்படி எழுதிக்கிட்டு இருக்காங்க ஜானகி அம்மா. ஒரு பக்கம் என்னடா எழுதுறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாயாவுக்கு வந்து ஒரே ஒரு யோசனை தான் வருது. ஆப்போசிட்டில் ஜானகி அம்மாவை பார்க்குறாங்க. ஜானகி நல்லா இருக்கணும்னு அப்படியே எழுதி சுட்டி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் பேட்மிண்டன் விளையாண்டது இது எல்லாத்தையும் நினச்சி யோசிக்கிறாங்க. கார்த்தியே நமக்கு ஹஸ்பண்டாக வந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும் கூடிய சீக்கிரங்கிற மாதிரி தான் தனலட்சுமி வந்து எழுதுறாங்க. எழுதிட்டு வந்து கியூட்டாலாக வந்து மனசு ஃபுல்லாக வந்து அவ்வளோ சந்தோஷம் தாங்கலை நம்ம தனலட்சுமிக்கு. அப்படியே சுருட்டி வச்சுட்டு கட்டலான்னு இருக்கிறப்ப மாயா ஃபஸ்ட்டு கிடுகிடுன்னு கட்டி முடிச்சிடுறாங்க. தனலட்சுமி கட்டும் போது வந்து காத்தடிக்குது, பேப்பர் வந்து கீழே வந்து உருண்டுருது.
இவங்க எடுக்கிறாங்க. நம்ம மாயா அதை எடுத்து படிக்கலான்னு போகிறப்ப வெருட்டுன்னு வந்து பிடுங்கிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம தனலட்சுமி, ஏய் யாரும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, படிக்கக்கூடாது படிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது தானே ஒரு த்ரில்லு சந்தோஷம் எல்லாமே இருக்குது, நான் வந்து படிக்கணும், அதுக்கு தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது சும்மான இரு மாயா அப்படின்னு சொல்லும்போது சீட்டை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. மாயா சீட்டு மட்டும் தன்னந்தனியாக வந்து தெரியுது. அதே மாதிரி தான் நம்ம தனலட்சுமி சீட்டு கட்டுறதும் தனியாக வந்து தெரியுது, வேறு எதுவுமே தெரியல. அப்புறமேட்டு இந்த சீட்டை எடுத்து படிக்கலாம் தான் யோசிக்கிறாங்க நம்ம மாயா. அதே மாதிரி தான் சாமி கும்பிட்டுட்டு கட்டி வச்சிடுறாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் என் பிள்ளைங்களுக்கு மட்டும் நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டா அது போதுங்கிற மாதிரி சொல்லும்போது கீழே அந்த குட்டி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். இந்த வீட்டில் ஏகப்பட்ட அநியாயம்லாம் நடக்குது, நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்களா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பாட்டமாக இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க. பத்மா பார்வதி அடுத்த பிரச்சனையை கொண்டு வந்துட்டீங்களா? அடுத்த பிரச்சனையை கொண்டு வந்தது நான் இல்லை, மாயா தான் அப்படின்னு சொல்லி அந்த துணியை தூக்கி போடுறாங்க. இந்த ட்ரெஸ்ஸை யார் போடுறது, வேற யார் போடுவா இந்த வீட்டில், இது மாதிரி மாடர்னான காஸ்டியூம்லாம் மாயாவை தவிர வேற யாரும் இந்த வீட்டில் வந்து பயன்படுத்த மாட்டோம், அது நமக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி தடுமாட்டத்தோட யோசிக்கிறாங்க நம்ம ரமணி பாட்டி. இது அவ தான் போட்டிருந்தான்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த வீடே வந்து ரணகலம் ஆக்கிடுவேன், இந்த குடும்பத்துக்குன்னு வந்து மானம் மரியாதை எல்லாம் இருக்குல்ல, அவன் என்ன இஷ்டத்துக்கு வந்து அவன் பிடிச்ச காஸ்டியூம்லாம் போட்டுட்டு இருக்கா, இதெல்லாம் செட்டே ஆகாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ரமணி பாட்டி வந்து இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்ல.